இன்றைய வேத வசனம் லூக்கா எட்டு ஐம்பது. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள். ஆமேன். தன் மகள் மரித்து போனாள் என்று கேள்விப்பட்டு கலங்கி நிற்கும் தகப்பனை பார்த்து நம் கிறிஸ்து சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது மரித்த உன் மகள் மரணத்தில் இருந்து ரட்சிக்கப்படுவாள் என்று. அப்படியே ஆவியில் மரித்து போயிருக்கும் நம் பிள்ளைகளையும் நம் உறவுகளையும் நினைத்து கலங்கி நிற்கும் நம்மையும் பார்த்து கிறிஸ்து சொல்லுகிறார், பயப்படாமல் விசுவாசமாயிரு, அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று. ஏனெனில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்றவாறு நம்முடைய விசுவாசமே ரட்சிப்பை தரும். எனவேதான் நம் தேவன் சொல்லுகிறார், எதை குறித்தும் பயப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இரு என்று. ஆவியில் மரித்த எங்களையும் எங்கள் உறவுகளையும் ரட்சித்த எங்கள் விசுவாசத்திற்கு உரிய தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.